வணக்கம். Moral of the story. இது வந்து ஒரு ஜென் கதை. ஓகே, கதைக்களம் சைனாவில் நடக்கிறதா கற்பனை பண்ணிங்க. ஓகே, கதையோட டைட்டில் வந்து Laughing Mother, சிரிக்கும் பாட்டி. ஓகே, இப்போது நம்ம கதைக்களத்துக்கு போகலாம். அந்த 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 பாட்டி வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும், எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு சூழ்நிலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது சாகர வரையும் சிரிச்சுக்கிட்டே செத்து போச்சு. சரி, எப்படி நடந்தது இது அப்படியா? ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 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 பாட்டிக்கு ரெண்டு பொண்ணுங்க அடுத்தடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த கையோட அதை அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துடுறாரு. இது ஒரு கால சூழ்நிலையில இறந்துடுறாரு. இப்போ இந்த பாட்டிக்கு வந்து வேற ஒரு மாதிரி பிடிமானம் கிடையாது. தான் பொண்ணுங்க தான் லைஃபு, ஸோ பொண்ணுங்களை தான் நினைக்கணும். அப்படி நினைக்க ஆரம்பிச்சதுலேருந்து அந்த பாட்டி அழ ஆரம்பிச்சாங்க. எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன ஏதுன்னு விசாரித்து ஊரில் இருக்கிறவங்க வந்து என்னம்மா என்னன்னு கேட்டு விசாரிக்க வந்தாங்க. அப்போ தான் அந்த பாட்டி சொல்லிச்சு, இது மாதிரி என்னுடைய சின்ன பொண்ணு ஞாபகம் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு. சரி, என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அவங்க இருக்க ரீஜனில் மொத்தம் ரெண்டே ரெண்டு மேஜர் சீசன் தான். ஒன்று வெய்ய காலம், இன்னொன்று மழை காலம். ஓகே, இப்போ வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ என் சின்ன பொண்ணு ஞாபகம் வந்துடுச்சு, என் சின்ன பொண்ணு வந்து நூடுல்ஸ் செஞ்சு விற்கிறவங்க, அவங்க இந்த மழை காலத்தில் அவங்களால நூடுல்ஸை செஞ்சு விற்க முடியாது, அவங்க வியாபாரம் படுத்துரும், அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை அவங்களுடைய நிலைமையை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, மக்களும் சரி என்ன பண்ணி உங்களால் பொண்ணு நினைக்காம இருக்க முடியாது சரின்னு பரிதாபப்பட்டு போயிட்டாங்க. சீசன் மாறுது, மழை காலம் முடிஞ்சு வெய்ய காலம் வருது. வெய்ய காலம் வந்தோடனே திரும்பவும் அவங்க அழுவ ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் ஜனங்க போய் என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சுன்னு போய் கேட்குறாங்க. அப்போது இப்போ என்னுடைய பெரிய பொண்ணு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னாங்க. சரி, என்ன பெரிய பொண்ணு வந்து குடை செஞ்சு விற்கிறவங்க, வெயில் காலம் பிறந்ததுனால குடை வியாபாரம் நடக்காது, ஸோ வியாபாரம் படுத்துரும். இப்போ நாங்கள் என்ன பண்ண, அவங்க சாப்பாட்டு கஷ்டப்படுவாங்க, அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரே அழுவியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, ஊர் ஜனங்க ஓகே இந்த பாட்டியை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்க. வழக்கம் போல் நம்மளுடைய ஜென் குரு அந்த ஊர் வழியாக வராரு. அவர் ஊர் ஊராக வருவார், ஒரு 2 நாள் தங்கிட்டு போவார். அது மாதிரின்னு வச்சுங்களேன். வந்தார், வந்து தங்கி எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள், சின்ன சின்ன கைடன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காரு.
சரின்னு ஊர்க்காரங்களுக்கு இந்த பாட்டி ஞாபகம் வந்தது. இந்த பாட்டியை வம்படியாக இழுத்துட்டு வந்து இந்த ஜென் குருவிட்ட விட்டுறாங்க. விட்டோடனே ஜென் குருவும் பாட்டியும் தனிமையில் ஏதோ பேசிக்கிறாங்க. பேசி முடித்தேன். அன்றைக்கி நைட்டு இதை பாட்டி ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. அதிசயமாக இருக்குது, என்ன அழுகி நிறுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலையிலேருந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க, சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க, சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒன்றுமே புரியல ஊர்க்காரங்களுக்கு. போய் கேட்டாலும் அந்த பாட்டி பதில் எதுவும் சொல்ல மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு சரி சொன்னவர்கிட்ட போய் கேட்கலாம்ல அப்படின்ட்டு நேராக ஜென் குருக்கிட்ட போய், ஐயா என்ன பண்ணீங்க, ஒரு அப்படியே ரிவர்ஸ் ஆகி போச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு. அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த பாட்டியால் தான் பொண்ணுங்களை நினைக்க முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, ஃப்ளிப் பண்ணி விட்டேன், அவ்வளோதான். சீசனுக்கு சீசனு பொண்ணை மாற்றி திங்க் பண்ண சொன்னேன், அவ்வளோதான் விஷயம். வெய்ய காலத்தில் நூடுல்ஸ் செய்கிற பொண்ணையும் மழை காலத்தில் கொடை வைக்கிற பொண்ணையும் நினச்சிக்கோன்னு சொன்னேன். அதை மாற்றிக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. இப்போ இனிமேட்டு அவங்க அழுவுன்ற ஆப்ஷனே இல்லை அப்படின்னாங்க. Okay, moral of the story, குருநாதர்ன்றவர் வந்து உங்களுடைய பிரச்சனையை வெகு சுலபத்தில் தெரிஞ்சு என்ன சொல்றது, நிமிஷ நேரத்தில் உங்களை மாற்றி விட்டுருவார். அந்த குருநாதரை நம்ம தேடணும், அதை தான் நம்மகிட்ட இருக்கு. That's all.